Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் சொல்கிற விஷயத்த கொஞ்சம் பொறுமையாக இந்த முழு வீடியோவையும் பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறத தெளிவாகவும் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. சமீபத்தில் ஒரு செய்தி கேள்விப்பட்டதில் பார்த்தோம், அஜித்துக்கு வந்து அடுத்த படம் எடுக்கிறதுக்கு தயாரிப்பாளர்கள் யாருமே இல்லை, அஜித்துலாம் மார்க்கெட்டு அவுட்டு, அஜித்துக்கெல்லாம் வந்து என்ன படம் அவருக்கெல்லாம் கடைசியாக ஓடிச்சு, இவருக்கெல்லாம் வந்து யார் தயாரிக்க இவ்வளோ கோடிலாம் சம்பளம் கொடுத்து ரெடியாக இருக்காங்க, இவரெல்லாம் வந்து படம் எடுக்க யாருமே இல்லை. அஜித்தோடைய மேலாளர் வந்து ஒவ்வொரு தயாரிப்பாளர் வீட்டு வாசல்லையும் போயிட்டு கேட்டுட்டு வராரு, வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டுட்டு வராரு. இப்படி பல செய்திகள் வந்து கசிய ஆரம்பிச்சிச்சு. அது வந்து இன்னும் உண்மைன்ற மாதிரியும் சில தரப்பு ரசிகர்கள் வந்து அது பேசிக்கிட்டும் வர்றாங்க. பார்த்தியா, அஜித்துக்கு வந்து தயாரிப்பாளர்கள் இல்லை, அஜித் எல்லாம் வச்சு யாரும் படம் பண்ண ரெடியாக இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பல பேர் பேசிக்கிட்டும் வர்றாங்க. இது என்னென்னா, இது வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே கசியை விடுறது, கசியை விடுறதுன்னு சொல்லுவாங்க. கசியை விடுறது என்னென்னா, ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைப்பு உருவாக்கிட்டு நம்ம பேச ஆரம்பிச்சிட்டா அதை பற்றி ஒரு பத்து பேர் வீடியோ போடுவான், அதுக்கு எதிர்த்து ஒரு இருபது பேர் வீடியோ போடுவான், அதை எதிர்த்து ஒரு நூறு பேர் கமெண்ட் பண்ணுவான். இந்த மாதிரி பப்ளிசிட்டிக்காக பண்ணுற விஷயங்கள் தானே தவிர இது முற்றிலும் உண்மையே கிடையாது. முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இன்று வரை பினாமி பேர்லேயோ கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கோ படம் பண்ணாத ஒரே நடிகர் யாருன்னா அஜித்குமார் அவர்கள் தான். நமக்கு தெரிஞ்சு நமக்கு தெரிஞ்சு இல்லை, இது சினிமா இண்டஸ்ட்ரிக்கே தெரியும். அவர் உண்மையிலேயே தயாரிப்பாளர்களுக்கு மட்டும்தான் அவர் படம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சம்பள விஷயத்தில் கொஞ்சம் அதை எப்படி சொல்கிறதுனா கரெக்டான ஆள் தான். அதாவது கரெக்டாக சொன்ன விஷயத்த சொன்ன சம்பளத்தை கொடுத்துங்க, இஷ்டம் வந்தால் படம் பண்ணுங்க, இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்ற ஆள். இப்போ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. பல நடிகர்கள் இருக்காங்க, இந்தியா முழுக்க தேடிங்கன்னா பல நடிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு முந்நூறு கோடி நானூறு கோடி சம்பளம் கொடுத்து படம் எடுக்க ரெடியாக இருப்பாங்க. அவங்க வந்து அது காரணம் வந்து அவங்களுடைய மார்க்கெட் வேல்யூவோ இல்லை அவங்கள வச்சு படம் பண்ணி நம்ம லாபம் சம்பாதிக்கலான்ற நோக்கத்தெலாம் கிடையாது. இங்கே பல என்ஆர்ஐஸ் இருக்காங்க, பல பிளாக் மணி ஹோல்டர்ஸ்கள் இருக்காங்க, பல பேர் வந்து எப்படியாச்சும் நம்ம பணத்தை கருப்பை வெள்ளையாக்கணும் அப்படின்ற மாதிரி துடிக்கிறவங்களும் இருக்காங்க. அதுக்கு யார் வந்து கரெக்டான ஹீரோ, நம்ம இவ்வளோ சம்பளம் கொடுத்தா அது மூலமாக நம்ம வந்து கருப்பு பணத்தை வெள்ளையாக்கலாம் அப்படின்ற நினைக்கிற ஹீரோக்கெல்லாம் யார் யார் தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு முந்நூறு கோடி சம்பளம் நானூறு கோடி சம்பளம்னு சொல்லி சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த சம்பளத்தில் சம்பளம் வந்து ஒரு அமௌண்ட்டுனா மீதி பணத்தை பிளாக்காக தான் வாங்குவாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி நடிகர் அஜித்குமார் கிடையாது. என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டுக்கு ஜிஎஸ்டி உட்பட எல்லா அமௌண்ட்டையும் சேர்த்து வாங்குறவர் தான் அஜித்குமார். இதுதான் வந்து இங்கே இருக்கிற நடைமுறையில் உள்ள ஒரு விஷயம். இன்று வரை பிளாக்கில் பணம் வாங்காத நடிகர் பல நடிகர்கள் இருந்தால் கூட அதில் முதன்மையான நடிகர். அதாவது எனக்கு அமௌண்ட்டை வந்து இந்த அமௌண்ட்டை அக்கௌண்ட்டில் கொடுத்துருங்க, மீதி அமௌண்ட்டை பிளாக்காக கொடுங்கன்னு வாங்குற நடிகர் அஜித்குமார் கிடையாது. இது முதல்ல தெல்ல தெளிவாக பேசுகிறவங்க இதை பற்றி புரிஞ்சிக்கணும். ஏன்னா இதை பற்றிலாம் நீங்கள் வந்து இது இல்லை அது இல்லைன்னு கற்பனை கலந்த ஒரு கதையை சொல்கிறது பதில் அவர்கிட்ட இருக்கிற நியாயம் என்ன, அவர்கிட்ட இருக்கிற உண்மை என்னன்றதை நீங்கள் தெளிவுபடுத்தணும், முதல் விஷயம். அடுத்த விஷயம் என்னென்னா, அஜித்குமார் அவருடைய மேலாளர், அஜித்குமார் அவருடைய செய்தி தொடர்பாளர் வந்து சத்யஜோதி வாசலில் போய் கேட்குறாரு, லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸில் போய் கேட்குறாரு, சூர்யா மூவிஸில் போய் கேட்குறாரு, ஏ லைக்கா மூவிஸில் போய் கேட்குறாரு, மைதிரி மூவி மேக்கர்ஸில் போய் கேட்குறாரு அப்படின்ற மாதிரிலாம் அஜித்துக்கு அடுத்த படத்துக்குள்ள சம்பளம் வேணும், ரெடியாக இருக்காரு, உங்களுக்கு கால்ஷீட் கொடுக்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வாசலாக போய் நிற்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வந்து பார்த்தேன். அது முற்றிலும் தவறான செய்தி. ஏன்னா நான் இப்போ இவங்க சொன்ன எல்லா தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்டவும் நமக்கும் கான்டாக்ட் இருக்குது. அவங்ககிட்ட கேட்கும்போது சார் அந்த மாதிரிலாம் ஒரு செய்தியும் கிடையாது, இதே மாதிரிலாம் அந்த மாதிரி வந்த மாதிரி எந்த சரித்திரமும் இங்கே கிடையாது சார். அவங்க இன்னும் அடுத்த படத்துக்கு உண்டான வேலைகளே வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை, முதல்ல எங்ககிட்ட அனுபவம் இல்லை, அப்படி அணுகுனா நாங்கள் நிச்சயமாக வந்து அதுக்கு பதில் தருவோம், கண்டிப்பாக வந்து நாங்கள் ரெடியாக தான் இருப்போம் அவரை வச்சு படம் எடுக்கன்றது மாதிரி இவங்க சொன்ன எல்லா ப்ரொடியூசர் கம்பெனியும் நம்ம நேரடியாகவே பேசிட்டோம். உங்களுக்கு நான் பேசின வாய்ஸ் கால் வேணுன்னா கூட கேளுங்க, நான் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் இல்லை வந்து இன்னொரு அது சம்மந்தமாக ஒரு வீடியோவே எடுத்து கூட நான் உங்களுக்காக போடுறேன். சரி, அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, அஜித்குமாருக்கு எதுக்கு இவ்வளோ சம்பளம், அஜித்குமாருக்கு வந்து என்ன படம் ஓடிடுச்சு அப்படின்னு கேட்குற சில சோகால்டு ட்ராக்கர்ஸ்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். தமிழ் உலகம் முள்ள இல்லை, தமிழ்நாட்டை எடுத்துங்க, ஒவ்வொரு நடிகரோட கடைசி ஐந்து படங்கள், நான் சொல்கிறது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் சொல்கிறேன், ஒவ்வொரு நடிகர்களுடைய கடைசி ஐந்து படங்கள் நீங்கள் எடுத்துங்க, யாருமே அஜித் அளவுக்கு இட்டும் கொடுக்கல, லாபத்தையும் கொடுக்கல. உண்மையை சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. ஏன்னா இன்றைக்கி காலையிலேருந்து உட்காந்து தமிழ்நாட்டில் உள்ள மொத்த டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து தேட்டர் ஓனர்ஸ்லேருந்து எல்லாருமே கான்டாக்ட் பண்ணி எல்லாருமே சொன்ன விஷயத்தை வச்சு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது என்ன தனிப்பட்ட கருத்து கிடையாது. அஜித் நடித்த கடைசி ஐந்து படங்களுடைய வெற்றி தோல்வி என்ன, தமிழ்நாடு ரைட்ஸ் என்ன, அதில் வந்த ஷேர் என்ன அப்படின்றத உங்களுக்கு நான் தெளிவுபடுத்திடுறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு விஸ்வாசம் படத்தை வெற்றியை தொடர்ந்து அவர் நடித்த அடுத்த திரைப்படம் வந்து நேர்கொண்ட பார்வை. இந்த திரைப்படத்தை தயாரித்தவர் யாருன்னா போனி கபூர். போனி கபூர் அவர்கள் இந்த திரைப்படத்தை தமிழ்நாட்டில் வந்து அஜித் படம்னு விற்கலை, அஜித்தும் ஒரு ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் அப்படின்ற மாதிரி தான் அந்த படத்தை விற்றார். இந்த படத்தோடைய ரைட்ஸ் தமிழ்நாட்டு உரிமையை வாங்கியவர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கோடி தான் அந்த படத்தோடைய உரிமையை வாங்கியிருக்கார். தமிழ்நாட்டில் இந்த படத்துடைய மொத்த கலெக்ஷன் எழுபத்தஞ்சு கோடி. இந்த படத்துக்கு தமிழ்நாடு மூலயமா கிடைச்ச வருமானம், அதாவது தேட்ரிக்கல் ரீதியாக டேக்ஸு, மெயின்டெனன்ஸ் எல்லாம் லொட்டு லொசுக்கு போக தயாரிப்பாளர் கிடைத்த ஷேர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு கோடி. ஆனால் இந்த படத்தை விற்றது முப்பத்தி ரெண்டு கோடி, படம் வாங்கியவருக்கு கிடைத்தது நாற்பத்தி ரெண்டு கோடி. ஸோ இந்த படத்தால் தமிழ்நாட்டில் மட்டும் பத்து கோடி ரூபாய் லாபம். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வலிமை அப்படின்னு ஒரு திரைப்படம் இந்த தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆச்சு. அந்த திரைப்படத்தை வாங்கியவர் யாருன்னா கோபுரம் ஃபிலிம்ஸ் அன்பு செழியன். அவர் வந்து இந்த திரைப்படத்தை கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் வரை ஷேர், அதாவது அறுபது கோடி ரூபாய் வரை இந்த திரைப்படத்தை பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டியோடு சேர்த்து இந்த திரைப்படத்தை வாங்கியிருக்காரு. தமிழ்நாட்டில் இந்த திரைப்படம் பண்ண வசூல் எவ்வளோன்னா கிட்டத்தட்ட நூற்றி ரெண்டு கோடி. இந்த படத்துக்காக அவருக்கு கிடைத்த ஷேர், தேட்டரு வாயிலாக டிஸ்ட்ரிபியூட்டருக்கு கிடைத்த ஷேர் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு கோடி. அதாவது இந்த படம் லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, பிரேக் ஈவன். அதாவது நான் போட்ட பணம் எனக்கு வந்துடுச்சுப்பா, எனக்கு பெரிய லாஸ்லாம் கிடையாதுப்பா அப்படின்ற விதத்தில் இந்த படம் அவருக்கு பிரேக் ஈவன்.
அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொங்கலை முன்னிட்டு வெளியான திரைப்படம் தான் துணிவு. இந்த திரைப்படத்தை சும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இந்த படத்துக்காக தேட்டரை எடுத்து கொடுத்தாங்க. தயாரிப்பாளர் தமிழகத்திலிருந்து எனக்கு வர வேண்டிய ஷேர் இந்த அளவுக்கு வந்தால் போதும் அப்படின்னு நினச்சது. ஆனால் அவர் எதிர்பார்த்த ஷேர் பார்த்தீங்கன்னா அறுபது கோடி எதிர்பார்த்தார். தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் துணிவு திரைப்படத்துக்காக எனக்கு அறுபது கோடி ஷேர் வந்தாலே இந்த படம் எனக்கு பெரிய லாபம் அப்படின்னு நினச்சார். அந்த படம் மொத்தம் நூற்றி முப்பத்தி ஆறு கோடி தமிழ்நாட்டில் மட்டும் கலெக்ட் பண்ணிச்சு. அதன் மூலமாக அவருக்கு கிடைத்த ஷேர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஒம்பது கோடி போனி கபூருக்கு தமிழ்நாட்டின் மூலமாக துணிவு படத்துக்காக கிடைச்ச ஷேர். ஆனால் அவர் எதிர்பார்த்தது எவ்வளோ? அறுபது கோடி. ஆனால் வந்த ஷேர் எவ்வளோ? அறுபத்தி ஒம்பது கோடி. ஸோ இந்த படமும் கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் கிட்ட அவருக்கு லாபம் கிடைச்சது. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் விடாமுயற்சி அப்படின்னு ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படத்தை வெளியிட்டவர்கள் ரெட் ஜெயண்ட் மூவிஸ். அதே துணிவு திரைப்படத்துடைய அதே ஷேர் வரும் அப்படின்ற ஒரு போர்வையில் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் ஷேர் வரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த படம் படுதோல்வி சந்திச்சது. கிட்டத்தட்ட மொத்தமே தமிழ்நாட்டிலேயே அந்த திரைப்படம் எண்பது கோடி ரூபாய் வரை தான் வசூலே பண்ணிச்சு. இதனால் திரையரங்கு வாயிலாக வந்த ஷேர் ப்ரொடியூசர் லைக்காவுக்கு கிடைச்ச ஷேர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு கோடி. இவ்வளோ தான் இந்த படத்துக்கு தமிழ்நாட்டின் மூலமாக வந்த ஷேர். கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சிலேருந்து பதினேழு கோடி இந்த படம் வந்து லாஸ் தமிழ்நாட்டில். நம்ம உண்மையை ஒத்துக்கணும். என்ன தான் வந்து இதோ சொன்னால் கூட பெருசாக வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறது இல்லை. இப்போ புரிஞ்சுக்குங்க, இந்த படம் லாஸு. அடுத்தது அதே ஆண்டு ஒரு ரெண்டு மாதம் கழித்து குட் பேட் அக்லி அப்படின்னு ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படத்தை தமிழகத்தில் வாங்கியிருப்பவர் யாருன்னா ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல். கிட்டத்தட்ட பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டியோடு சேர்த்து எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு இந்த திரைப்படத்தை தமிழ்நாடு ரைட்ஸ் வாங்கியிருந்தார். இந்த திரைப்படம் மொத்தம் தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட சுமார் நூற்றி எண்பது கோடிக்கு மேலே படம் கலெக்ட் ஆச்சு. அவருக்கு இந்த திரைப்படம் மூலமாக தமிழ்நாட்டில் வந்த ஷேர் எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட நூற்றி பதினாறு கோடி. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, சின்ன கல் பெத்த லாபம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த திரைப்படம். எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு தமிழ்நாடு ரைட்ஸ் வாங்கின அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு கிட்டத்தட்ட நூற்றி பன்னெண்டு கோடி, எனக்கு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா நாற்பது கோடி ரூபாய் லாபம் கொடுத்த ஒரு திரைப்படம். இந்த ஆண்டு வெளியான படங்களிலேயே, ஏன் இந்த ஆண்டில் கடந்த ஒரு ஐந்தாறு வருடத்தில் நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் லாபம் கிடைச்ச திரைப்படம்னா அது குட் பேட் அக்லி மட்டும்தான். இதை வந்து நான் சொல்லலை, தமிழகத்தில் உள்ள எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்டாலும் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஒரு நடிகருடைய கடைசி ஐந்து படத்தில் மூணு படம் பெரிய லாபம், ஒரு படம் பிரேக் ஈவன், ஒரு படம் லாஸ். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை Tamil Cinema உலகத்தில் இப்போ நடித்த கடைசி ஐந்து படங்கள் ஒவ்வொரு நடிகரோட லிஸ்ட் எடுத்து பாருங்கள். கடைசி ஐந்து படங்கள் யாருக்கு இப்படி இருக்குன்றதை கொஞ்சம் யோசித்து சொல்லுங்கள். நான் சொல்கிறது இது எல்லாமே வியாபார ரீதியாக, அதாவது தயாரிப்பாளர் டைரெக்டாக படத்தை ரிலீஸ் பண்ணி தேட்டருக்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் லெவலில் கொடுத்துட்டு அதுலேருந்து வந்து ஷேர் எடுத்துக்கிற இது கிடையாது. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து எண்பதுக்கு இருபது இந்த மாதிரி விற்கிற இதுவும் கிடையாது. நேர்மையாக பிஸ்னஸ் பண்ணி நேர்மையாக சம்பாரித்த விஷயங்கள் தான் இது எல்லாமே. ஒரு தய நான் இப்போ நான் இருக்கேன் சார், இப்போ நான் ஒரு தயாரிப்பாளர், நான் டைரெக்டாக தேட்டர் ரிலீஸ் பண்ணுறேன். தேட்டர் எப்போ உனக்கு இருபத்தஞ்சி எனக்கு எழுபத்தஞ்சின்னு சொல்லி முதல் ரெண்டு வாரத்துக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போடுறேன். அடுத்த வாரத்துக்கு அறுபதுக்கு நாற்பதுன்னு போடுறேன். அடுத்த வாரத்துக்கு ஐம்பத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சுன்னு போடுறேன். இந்த மாதிரி வந்து டைரெக்டாக நானே ரிலீஸ் பண்ணி எனக்கு மட்டும் லாபம் வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு போந்தீங்கன்னா அது தயாரிப்பாளருக்கு மட்டும்தான் லாபம் கிடைக்கும், திரையரங்கு உரிமையாளருக்கு லாபம் கிடைக்காது. முதல்ல அதை புரிஞ்சுங்க. இங்கே யாருமே எம்ஜி அதாவது மினிமம் கேரண்டி அடிப்படையில் எந்த படத்தையும் இங்கே யாரும் வாங்குறது இல்லை. முக்கியமாக பெரிய நடிகர்களுடைய படங்களை இப்போ யாரும் எம்ஜி அடிப்படையில் வாங்குறதே கிடையாது. டிஸ்ட்ரிபியூஷன் அதாவது ஒரு அவுட் ரேட் ரேட்லேயோ எடுத்து நான் ரிலீஸ் பண்ணிக்கிறேன் சார், இந்த ஏரியா எனக்கு குத்துருங்கன்ற மாதிரி விஷயங்களும் இன்றைக்கி கிடையாது பெருசாக. எல்லாருமே மேக்ஸிமம் தேட்டர் எடுத்து கொடுத்துறாங்க. இது ஏன் தேட்டருக்காரங்க லாபம் நினைக்கிறாங்களா, வர வர காக்க வர ஆடியன்ஸில் எனக்கு இருபத்தஞ்சி ரூபா கிடச்சிச்சு இல்லைப்பா, நான் எதுக்குப்பா எடுத்து படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணி அது லாபம் வரணுமா நஷ்டமா, நீ எனக்கு ரிலீஸ் படத்தை கொடுக்குற, நான் படத்தை போட்டு தரேன், ஒரு டிக்கெட்டுக்கு இவ்வளோ காசு நான் எடுத்துக்கிட்டு போகிறேன், எனக்கு மெயின்டெனன்ஸ்லாம் போக எனக்கு ஒரு டிக்கெட்டுக்கு என்ன கிடைக்க போகுது, இருபது ரூபா இல்லை முப்பது ரூபா கிடைக்க போகுது, நான் அதுவே போதும்பான்னு சொல்லி இப்போ இருக்கிறது தான் இன்றைக்கி அதிகம். அதனால தான் பல திரைப்படங்கள் வந்து இன்று லாபம் அடையாமல் போகுது. என்ன காசு என்ன வருதுன்றது தெரியாமல் போகுது. ஆனால் சில நடிகர்கள் இருக்காங்க, என்னென்னா அவங்க டைரெக்டாக அவங்களே ரிலீஸ் பண்ணிப்பாங்க, டைரெக்டாக அவங்களே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை போட்டுப்பாங்க, டைரெக்டாக அவங்களே லாபம் எடுத்துகிட்டு எங்களுக்கு இவ்வளோ லாபம் வந்துச்சு இவ்வளோ லாபம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் ஓகே ரைட்டு, அது லாபம் வந்தது ஓகே. ஆனால் பட் எந்த அளவுக்கு வந்து திரையரங்கு உரிமையாளர்கள் தப்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? அது யாருமே கேட்டிருக்க மாட்டீங்க. எங்களுக்கு வந்து நூறு கோடி ரூபா ஷேர் வந்துச்சு, நூற்றி ஐம்பது ரூபா ஷேர் வந்துச்சு, இவ்வளோ ஷேர் வந்துச்சு அவ்வளோ ஷேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்களே தவிர பட் திரையரங்கு உரிமையாளர்கள் தப்பிச்சாங்களான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் அஜித்குமார் அவர்கள் நடித்த கடைசி ஐந்து படங்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் மூணு படம் பெரிய ஹிட்டு, ஒரு படம் தோல்வி, ஒரு படம் பிரேக் ஈவன். நான் உங்களுக்கு வந்து ஓப்பனாக உண்மையை சொல்லிட்டேன். அதில் ஒரு படம் வந்து மிகப்பெரிய அளவில் ஷேர் கிடச்சிருக்கு தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு. இது தமிழ்நாட்டுடைய நிலைமை மட்டும்தான், நான் அதர் ஸ்டேட்டோ இதுவோ போகல. இப்போ சொல்லுங்கள், அஜித் தயாரிப்பாளரை வாழ வச்சாரா இல்லை அஜித்தை வைத்து படம் எடுக்க ஆள் இல்லையா? இப்போ வந்து நீங்களே இதை பற்றி புரிஞ்சிருப்பீங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஏதோ என் சொந்த கருத்தோ இது கருத்தோ கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து டி லீடிங் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் படத்தை வெளியிட்டவங்க, ஏன் இந்த படத்தை வெளி இதுலேயே ஒரு ரெண்டு மூணு த டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இந்த படத்தை வெளியிட்டவர்கள், அவங்ககிட்டலாம் டீட்டெயில்ஸ் கேட்டு வசூல் பண்ண விஷயங்கள் தான் இது எல்லாமே. இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டுங்க, அஜித் வந்து வந்து ஒன்றாவது இடத்துல கிடையாது, ரெண்டாவது இடத்துல கிடையாது, மூணாவது இடத்துல கிடையாதுன்றாங்க. ஒரு போட்டி என்பது, ஆரோக்கியமான போட்டி என்பது நீங்கள் ஒருத்தவங்க கூட மோதி அவங்களோட ஜெயிச்சாதான் அதுக்கு பேர் போட்டி. தனியாக இருக்கிற கிரவுண்டை நீ மட்டும் ஓடிட்டு வந்து நான் வெற்றி வெற்றின்னு சொல்கிறது வெற்றி கிடையாது. முதல்ல அதை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஒரு சிம்பிளான ஒரே உதாரணம் சொல்கிறேன். விடாமுயற்சின்னு ஒரு திரைப்படம் இந்த ஆண்டு பொங்கலுக்கு வெளியாகுவதாக இருந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
அந்த படம் வந்து ட்ரெய்லராக இருக்கட்டும், ஒரு டீசராக இருக்கட்டும், அதை பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு அந்த படம் சுத்தமாக ஓடாதுன்னு. அது முதலே தெரிஞ்சிச்சு, அந்த படம் ஓடாதுன்னு முதலே தெரிஞ்சிச்சு. ஆனால் தெரிஞ்சும் கூட பொங்கல் வெளியீடுன்னு அவங்க சொல்லும்போது எந்த ஒரு படமும் உள்ளே வரல. ஒரு படம் முன்னாடியே ஓடாதுன்னு தெரிஞ்சும் கூட எந்த படமும் பொங்கல் ரேஸில் உள்ளே வரவே இல்லை. உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதே மாதிரி அந்த படம் வரல, இப்போ படம் வந்து தள்ளி போகுது, பிப்ரவரி மாதம் போகுதுன்னு ஒன்று எத்தனை படத்துடைய போஸ்டரில் பொங்கல் வெளியீடு பொங்கல் வெளியீடுன்னு வந்தாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு படங்கள் பொங்கலுக்கே வெளியாச்சு இந்த வருஷம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரி, பிப்ரவரி டேட்டு போயிடுச்சு. பிப்ரவரி முதல் வாரத்தில் இந்த படம் ரிலீஸ்ன்னு சொல்லும்போது பிரதீப் ரங்கநாதனோட டிராகன் திரைப்படம் தலை வந்தால் தள்ளி போய் தானே ஆகணும்னு அவரே சொந்தமாக டிட்டு போட்டார். அவருக்கும் தெரியும் அந்த படம் ஓடாது, சுத்தமாக ஓடாத டைமில் நம்ம ரிலீஸ் பண்ணலாம், நம்ம படத்தை இன்னும் லாபம் அதிகமாக சம்பாதிக்கலாம்னு அவருக்கும் தெரியும். ஆனால் தெரிஞ்சிருந்தும் கூட அந்த படம் ஓடாதுன்னு தெரிஞ்சிருந்தும் கூட நான் தள்ளி போயிடுறேன்னு சொல்லிட்டார். ஏன் யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி தான் அஜித்தோட கடை கடைசி ஒரு பதின ஒரு பதினெண்டு பதினஞ்சு வருஷத்தில் ஒரு படங்கள் லிஸ்ட் எடுத்து பாருங்கள். அஜித் கூட போட்டி போட்ட எந்த படமும் அஜித்தை பீட் பண்ணி போனதாக சரித்திரமே கிடையாது. உதாரணம் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதிமூணு தீபாவளி அப்போ வந்து ஆரம்பம், ஆளினால் அழகுராஜா, பாண்டிய நாடு. இதில் பாண்டிய நாடு திரைப்படமும் ஆரம்பம் திரைப்படமும் வெற்றி, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஆரம்பம் திரைப்படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி. அந்த தயாரிப்பாளரை ஓரளவுக்கு தலை நிமிர செய்த திரைப்படம் தான் ஆரம்பம். அதுக்கப்புறம் தொடர்ந்து இன்னும் ரெண்டு படமே எடுத்தார் அவர் அஜித் அவர்களை வைத்து, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த மூன்று படங்களுமே அந்த தயாரிப்பாளர்கள் லாபகரமான படமாக அமைந்தது. ஆரம்பம், என்னை அறிந்தால் வேதாளம், இந்த மூன்று படமே அவருக்கு லாபகரமாக இருந்தது. அந்த போட்டியில் Vishal அவர்களும் சரி, Karthi அவர்களும் சரி அஜித்தை பீட் பண்ணவே முடியல. இதை விட்டு இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாலு வீரம் வெஸ் ஜில்லா, வீரமும் ஜில்லாவும் ஒரே நாள் வெளியாச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த திரைப்படமும் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜில்லாவோட வீரம் திரைப்படம் தான் அதிக வசூல். இதை நான் சொல்லலை, இண்டஸ்ட்ரியே சொல்லுது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் அந்த போட்டியிலையும் விஜயையும் பீட் பண்ணவர் யாருன்னா அஜித்குமார் தான். இது முடிஞ்சிச்சா? அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கமலஹாசன் அவர்கள் நடித்த தூங்காவனம் திரைப்படமும் அஜித்குமார் அவர்கள் நடித்த வேதாளம் திரைப்படமும் வெளியாகியது. இதில் வேதாளம் திரைப்படம் அட் அதாவது அடைமழையிலும் விடாத வசூல் அளவுக்கு பட்டையை கிளப்பிச்சு அந்த திரைப்படம். கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் தான் ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே ஷேர் எடுத்த முதல் திரைப்படம். அந்த படத்தை தமிழகத்தை வெளியிட்டவர், அதே மாதிரி அந்த படத்தை கோயம்புத்தூர் வெளியிட்டு என்னுடைய நெருங்கிய நண்பர், அவர் சொன்னார், சார் எந்த படமும் வந்து கோயம்புத்தூர் அளவில் ஷேர் எடுத்ததில்லை சார், இதுதான் சார் ஃபஸ்ட்டு படம் அவ்வளோ ஷேர் எடுத்ததுன்னாரு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஆர்ட் மீடியா செந்தில் அவர் தான் அந்த படத்தை கோயம்புத்தூரில் ரிலீஸ் பண்ணவர். அந்த திரைப்படம் கோயம்புத்தூர் ஏரியாவில் முத முதல்ல எட்டு கோடி ரூபாய் ஷேர் எடுத்த ஒரே திரைப்படம் அதான் சார். முதல் முதலாக கோயம்புத்தூர் ஏரியாவிலே எட்டு கோடி ரூபாய் ஷேர் எடுத்த ஒரே திரைப்படம் அந்த படம் தான் சார் அப்படின்னு சொன்னார். இது தீபாவளி ரிலீஸான வேதாளம். அந்த போட்டியிலையும் கமலஹாசனையும் வெற்றி பெற்று முன்னேறியவர் யாருன்னா அஜித்குமார் அவர்கள். சரி, இது முடிஞ்சிச்சா? அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பேட்டை மற்றும் விஸ்வாசம், இந்த இரண்டு படங்களுமே ஒரே நாள் வெளியாகுது. ரெண்டு படமும் வெற்றி படமாக இருந்தால் கூட, ஆனால் பேட்டையை விட விஸ்வாசத்துடைய வசூல் தமிழ்நாட்டில் அதிகம், தமிழ்நாட்டில் விஸ்வாசம் படத்துடைய ஷேர் அதிகம். இந்த போட்டியிலும் ரஜினியே பீட் பண்ணி Ajithkumar அவர்கள் தான் வென்றெடுத்தார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரி, இதுவும் முடிஞ்சிருச்சா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் வந்து அஜித் விஜயோட படங்கள் ஒரே நாள் மோதியது துணிவு மற்றும் வாரிசு. இந்த போட்டியிலும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், துணிவு திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சது. வாரிசு திரைப்படமும் வந்து தமிழகத்தில் வெற்றி என்றாலும் ஆனால் துணிவு திரைப்படம் தான் வாரிசை விட மிகப்பெரிய அளவில் வசூல் ரீதியாக ஈட்டி கொடுத்தது அப்படின்றது தான் இங்கே எல்லோருடைய கருத்து. ஏன் ஃபாரினில் இருக்கிற ஒரு நியூஸ் சேனலே வந்து அந்த படத்தை பற்றி பெருமையாக பேசின விஷயங்கள்லாம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஃப்ரான்ஸில் இருக்கிற முன்னணி செய்தி நிறுவனமே வந்து இந்த படத்தை பற்றி அவ்வளோ இதுவாக வெளிப்படுத்தியிருந்தாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த போட்டியிலும் அஜித் அவர்கள் தான் வென்றெடுத்தார். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கடைசி வந்து ஒரு பதிமூணு வருடங்களில் எந்த நடிகருமே அஜித்துடன் போட்டி போட்டு வென்றெடுத்ததாக சரித்திரமே கிடையாது. இது வந்து உண்மை. நான் வந்து பெருமைப்படுத்துவதற்காகவோ இல்லை வந்து அஜித் தான் சிறந்த இதுன்னு சொல்கிறதுக்காகவோ இல்லை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு போட்டி என்பது இதுக்கு பேர் போட்டியா? யாரும் வராத ஒரு ரேஸில் தான் மட்டுமே ஓடிட்டு, அதாவது ஒரு குதிரை பந்தயம் நடக்குது, ஒரு குதிரை பந்தயம் மைதானத்தில் பத்து குதிரை ஓடி ஒரு முதல் குதிரை வர்றது தான் அவன் தான் வெற்றி. ஒரு குதிரை பந்தய மைதானத்தில் ஒரே குதிரை மட்டும் ஓடி நான் வெற்றின்னு சொன்னால் அதை ஒத்துப்பீங்களா நீங்கள்? அப்படி தான் இருக்குது. நீங்கள் போட்டி என்றால் பலருடன் மோதணும், பலருடைய மோதி வெற்றி பெறணும். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இவங்களுக்கு பேசுகிற அந்த ஆசான நடிகருடைய படங்கள் இங்கே சமீபத்தில் போட்டி போட்டு வென்றெடுத்த சரித்திரம் இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒன்றும் வேணாம் சார். இப்போ சமீபத்தில் பொங்கலுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது விஜய் அவர்களது. அடுத்த ஒரு ஐந்து நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா Sivakarthikeyan உடைய பராசக்தி வெளியாகுது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு நடிகருடைய படம் வரும்போது இன்னொரு நடிகருடைய அந்த ரேஞ்ச் இல்லைனாலும் அதுக்கு அடுத்த ரேஞ்சில் இருக்கிற இன்னொரு நடிகருடைய படம் வருதுன்னா அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து அவருடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது, அவர் கூட போட்டி போடுற இன்னொரு நடிகருடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். அஜித்குமார் படம் ஓடாதுன்னு தெரிஞ்சே எவனும் உள்ளவே வரல. அந்த படம் ஓடாதுப்பா, அது சுத்தமாக நல்லாவே இல்லைப்பா, ட்ரெய்லர் நல்லா இல்லை, டீசர் நல்லா இல்லை, எதுவுமே நல்லா இல்லைப்பா, நல்லா இல்லைன்னு தெரிஞ்சு கூட ஒரு சின்ன படம் கூட வந்து மோதுறதுக்கு பயப்பட்டானுங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன் எல்லாருமே ஒதுங்கியே போயிட்டாங்க. தலை வந்தால் தள்ளி தானங்க போய் ஆகணும் அப்படின்ட்டாங்க. கேஆர் அவர்கள், இயக்குனர் கேஆர் உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரே விஷயத்தை ஒரு மேடையில் ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அஜித் படத்துக்கு கூட யாரா போட்டி போட்டு ரிலீஸ் பண்ணால் அது சூசைடுக்கு சமம் அப்படின்னாரு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான் சொன்ன இந்த லிஸ்ட்டு எல்லாமே கிட்டத்தட்ட கடந்த படந்த ப கடைசி ஒரு பதினைந்து வருடங்களில் அஜித்தோடைய ஹிஸ்ட்ரி. இப்போ நீங்கள் தெளிவாக புரிஞ்சு ஒரு விஷயம் சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன இந்த கருத்துக்களுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு கருத்து ஏற்படுது தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. நான் வந்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பேன். இப்போ சொல்லுங்கள், தயாரிப்பாளர்களை வாழ வைத்தது அஜித்தா இல்லை மற்ற நடிகர்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் அஜித்குமார் வந்து நேர்மையாக உண்மையாக இருக்கிற மனிதர். என்றைக்குமே இந்த உலகத்தில் நேர்மையாக உண்மையாக இருக்கிறவங்களுக்கு தான் பல சிக்கல்கள், பல இன்னல்கள், பல விமர்சனங்கள் எல்லாமே வரும். ஏன்னா கெட்டவங்கிட்ட நீ போனேன்னு வச்சுக்கா, நீ என்ன அவனை பற்றி நீ கூவுக்குன்னு கூவுனாலும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவன் கெட்டவன் தெரியும். ஆனால் நீ நல்லவனை எதிர்த்து நீ ஒரு வீடியோவோ இல்லை நல்லவனை எதிர்த்து ஒரு கருத்தை போட்டால் அதுக்கு எதிர்முறை கருத்துக்கள் நிறைய வரும். ஏன்னா அவர் சும்மா இருக்கார், நீ எதுக்கு அவர் போய் நோண்டுற அப்படின்ற மாதிரி விஷயங்களில் எதிர்மறையான கருத்துக்கள் நிறைய வரும். அதை தான் சில பேர் விரும்புகிறாங்க. எதிர்மறை கருத்துக்களை விரும்புறதுனால தான் அவங்களுடைய வியாபாரம் ஓடுது. இப்போ நம்மளே பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. பட் நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே அஜித்குமாரோட விஷயங்களை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாதவர் தான் நடிகர் அஜித்குமார். இப்பவும் தெளிவாக சொல்கிறேன், அஜித்குமார் அவர்கள் தயாரிப்பாளர் இல்லைன்னு சொல்கிறதுல சுத்தமான பொய். ஏன்னா அந்த காலகட்டத்தில் ஒரு தயாரிப்பாளர் டைரக்டர் டிஸ்கஷன் பண்ணிவிட்டு அந்த கதைக்கு எந்த ஹீரோ வேணும் அப்படின்னு டிசைட் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குது தெரியுமா? ஒரு ஹீரோ யாரை கை காட்டுறாரோ அவர் தான் தயாரிப்பாளர். இன்றைக்கி அந்த நிலைமை மாறிவிட்டது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து இவரை வச்சு படம் எடுக்க ஆள் இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நாளைக்கு வந்து அஜித்குமார் யாரை கை காட்டுறாரோ அவர் தான் தயாரிப்பாளர். இன்னும் அவங்க அதிகாரப்பூர்வமாக எந்த விதமான அறிவிப்பும் வெளியிடலை. இன்னும் அவங்க அடுத்த படம் யார் இயக்குனர்ன்றது கூட இன்னும் உறுதியாகலை. நம்ம சமூக வலைத்தளத்தில் ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லிக்கிட்டு இருக்குமே தவிர அஃபிஷியலாக இன்னும் இது வரைக்கும் எந்த விதமான டீட்டெயில்ஸும் வந்ததாக சரித்திரமே கிடையாது. ஒரு படத்தை நான் இயக்க போகிறேன், இந்த படத்துக்கு வந்து அடுத்து இங்கேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது, இந்த படத்துக்கு வந்து இத்தனை நாள் ஷூட் டீலு, இத்தனை நாள் இதுவே அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ஒரு நியாயம் இருக்குது. இன்னும் வந்து இந்த படத்தை பற்றி எந்த விதமான டிஸ்கஷனும் எந்த விதமான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் இது வரைக்கும் வந்ததாக சரித்திரமே கிடையாது. முதல்ல அதை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி வந்து இல்லைங்க, நாளைக்கு வந்து அஜித் யாரை கை காட்டுறாரோ அவர் தான் தயாரிப்பாளர். அது யாராக வேணாலும் இருக்கலாம், மைத்திரியாக இருக்கலாம், லைக்காவாக இருக்கலாம், சத்யஜோதியாக இருக்கலாம், ஏஎம் ரத்னமாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். இன்னும் ஓப்பனாக சொல்லப்போனால் அஜித்குமாரை வைத்து படம் எடுக்க ஒரு நாலஞ்சு ப்ரொடியூசர்ஸ் ரெடியாக ரெடியாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் கொடுக்க வேண்டிய சம்பளத்துக்கு கொடுத்துட்டு ரெடியாக இருக்காங்க. இந்த அஜித்குமாருக்கு வந்து வியாபாரம் இல்லை, இது இல்லை, அது இல்லைன்னு சொல்கிற அந்த அறிவுஜீவிலாம் ஒன்றேன்னு சொல்லிடுறேன். இந்த வருஷத்தோடைய highest grosser Good Bad Ugly தமிழ்நாட்டில். இந்த வருஷத்தில் அதிக லாபம் கொடுத்த படம் குட் பேட் அக்லி. இந்த வருஷத்தில் மலேசியாவிலே top one movie Good Bad Ugly. அதே மாதிரி இந்த வருஷத்தில் கர்நாடகா மாநிலத்தில் ரெண்டாவது highest grosser Good Bad Ugly. இதை விட பெரிய விஷயம் என்ன வேணும்? இந்த வருஷ வருஷத்துடைய டாப்பரே பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து வெற்றி பெற்ற ஒரு நடிகருக்கு தயாரிப்பாளர் இல்லைன்னு சொல்கிறது எந்த அளவுக்கு வன்மத்தில் பேசுகிறாங்கன்றத நீங்களே புரிஞ்சுக்குங்க. இது சம்பந்தமாக வந்து பல விஷயங்கள் பல கருத்துக்கள் உங்களுக்கு இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. இப்போவும் தெளிவாக சொல்கிறேன், இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எங்கேருந்தோ ஒரு ப்ரொடியூசரை கூட்டின்னு வந்து, ப்ரொடியூசர் இல்லை, எங்கேருந்தோ ஒரு பினாமியை கூப்பிட்டு வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து அதன் மூலமாக எனக்கு முந்நூறு கோடி ரூபா சம்பளம் நான் பெறப்படுறேன் அப்படின்னு சொல்கிற ஆள் அஜித்குமார் கிடையாது. முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அவர் இன்னும் தயாரிப்பாளர்கள் மட்டும்தான் படம் பண்ணுவார், பண்ண போகிறார், எப்பவுமே அதான் பண்ணுவார். இதுதான் வந்து அழுத்தமான உண்மை. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.